நம்ம சேனல் ரசிகர்களுக்காகவே இன்னைக்கு ஆண்குறிய ரொம்ப ரொம்ப ஒரே வாரத்தில் பெருசாக்கக்கூடிய அற்புதமான ஒரு எண்ணெய் தாங்க காய்ச்சி எடுத்திருக்கிறோம். இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியே ஆண்குறியில் நல்லா தடவி கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் மசாஜ் பண்ணி விட்டுட்டு பிறகு அப்படியே தூங்கிடுங்க. காலையில் எழுந்திரிச்சு வாஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு வாரம் செஞ்சீங்கன்னாவே நீங்கள் ஆண்குறி சைஸ் பெரிதாகுவதை கண் கூட பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்காக ஒரு பாத்திரத்தில் கருஞ்சீரக எண்ணெய் தாங்க கொஞ்சமாக சேர்த்திக்காங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு அதே அளவுக்கு ஆலிவ் ஆயிலையும் சேர்த்திக்கலாம். ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயை மிக்ஸ் பண்ணி சூடுபடுத்துங்க. வேறு எதுவுமே தேவையில்லைங்க. இந்த ஆலிவ் ஆயில் நம்மளுடைய சென்சிட்டிவான பகுதிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் ஆலிவ் ஆயில் எடுத்திருக்கிறோம். கருஞ்சீரக எண்ணெய் இதை நீங்கள் உள்ளுக்கு சாப்பிட்டாலுமே உங்களுடைய சர்க்கரை வியாதி குறையும், மன அழுத்தம் என்பது குறைஞ்சிடும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான நன்மைகள். மேல் பூச்சா இதை நீங்கள் தடவும் பொழுது தலைமுடிக்கு தடவலாம். தலைமுடி வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை நீங்கள் ஆண்குறியில் இந்த எண்ணெயெல்லாம் சேர்த்து பச்சை கற்பூரத்தோட நீங்கள் சேர்த்து தடவும் பொழுது ரொம்ப சீக்கிரமாகவே அதில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாம் நல்ல பலம் பெறும். ஆண்குறியில் நல்ல சதைப்பிடிப்பு ஏற்படுத்தி சீக்கிரமாக ஒரே வாரத்தில் உங்களுடைய ஆண்குறியின் சைஸும் சரி ஆண்குறியின் நீளமும் சரி பெரிதாகுவதை கண் கூட நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலருக்கு ஒரு வாரத்தில் சரியாகும், ஒரு சிலருக்கு ஒரு ரெண்டு வாரம் தடவணும். நாற்பத்தி எட்டு நாட்கள் சரிவர நீங்கள் தடவுங்க. முழுமையான பலனை நீங்கள் பெறுவீங்க. எவ்வளவு சிறிய ஆண்குறியாக இருந்தாலும் சரி நல்லா பெருசாகும். ரொம்ப ரொம்ப நல்ல டெம்பர் குறையாமல் வச்சுருக்கும் இந்த எண்ணெய். நீங்கள் அப்படியே தாம்பத்தியத்திலும் ஈடுபடலாம். ஆனால் மேக்சிமம் டா தாம்பத்தியத்தில் ஈடுபடுறத தவிர்க்கணும். முடியாத பட்சத்துக்கு நீங்கள் தாம்பத்தியத்திலும் ஈடுபடலாம். இந்த மாதிரி காய்ச்சி இப்படி தடவி பயன்படுத்துங்க. ஒரே வாரத்தில் ரிசல்ட்டை நீங்கள் உணர்வீங்க.